Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மிளகாத்தூளே இல்லாமல் நம்ம வந்து ஒரு சிக்கன் கிரேவி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸு, புலாவு எல்லாத்துக்கூடையும் கல் தோசை இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செஞ்சிடலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு நான் முக்கால் கிலோ சிக்கனுக்கு அளவுகள் சொல்லியிருக்கேன். ஒரு பத்து பச்சை மிளகாய், காரத்துக்கு உங்களுக்கு ஏற்ப காரம். பச்சை மிளகாயை கீறியோ அல்ல ரெண்டாக உடச்சியோ நீங்கள் அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் நல்லா இந்த மாதிரி வ வதக்கி பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். அது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் கசகசா, மூணு டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு தேங்காய் பூவாக சேர்த்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி பல்லு பல்லாக போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. வறுத்து எடுத்து அதை நல்லா ஆற விட்டுட்டு அதே கடாயிலேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா பைசஸும் போட்டு நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் வறுத்துக்குங்க. வறுத்துக்கிட்டு அதில் ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் நல்லா கிளாஸியாக வதக்கிட்டு மூணு தக்காளி ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, புதினா இதையும் சேர்த்து அது கூட நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டு நான் முக்கால் கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை வந்து இப்போ நீங்கள் அந்த பாதி வதங்கும் போதே இதை வந்து சிக்கனோடு சேர்த்து நீங்கள் இதை வதக்குனீங்கன்னா நல்லா சிக்கனோட அந்த சாறு எல்லாம் இறங்கி டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டையும் சேர்த்து அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வதக்கி விட்டுடுங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் கரம் மசாலா, இது வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள் கிடையாது, மல்லித்தூள். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் நான் சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பு. இதுக்கு மிளகாய்த்தூளே கிடையாது, வெறும் மல்லித்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டு நல்லா வேக விட்டுடுங்க கறியோடு சேர்த்து. வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அதில் சேர்த்து மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை சேர்த்து உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வந்து கிரேவி உங்களுக்கு அளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்புலாம் செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சு நல்லா ஸ்லோ ஃபயரில் இதை நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இது வந்து கொஞ்சம் திக்காக வரணும் உங்களுக்கு, அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாத்தூளே சேர்க்கல எப்படி இருக்கும் அப்படின்லாம் சே நினைக்காதீங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மல்லித்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும்.
அப்போ தான் இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்து அரைச்சிக்கலாம், ஆப்ஷன் தான் அது. நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இறக்கிடுங்க. சிக்கன் வாங்கினீங்கன்னா ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ல பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.